வணக்கம். செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. கடலில் மூழ்கிய விசைப்படகு 40 லட்சம் இழப்பு என தகவல். தூத்துக்குடி புதுத்தெருவை சேர்ந்த சுபாஷ் இவருக்கு சொந்தமான விசைப்படகு உள்ளது. இந்த விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் சுபாஷுக்கு சொந்தமான விசைப்படகில் 9 பேர் அதிகாலை 5 மணிக்கு மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். மீன்பிடித்துவிட்டு இரவு கரைக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது தூத்துக்குடியில் இருந்து 16 கடல் மைல் தொலைவில் விசைப்படகு என்ஜின் பொருத்தப்பட்டிருந்த பகுதி அருகே திடீரென்று விசைப்படகில் ஓட்டை விழுந்து உள்ளது. இதனால் விசைப்படகுக்குள் கடல் நீர் சலசலவென படகினுள்ளே புகுந்துள்ளது. உடனடியாக விசைப்படகில் இருந்த மீனவர்கள் விசைப்படகில் ஏற்பட்ட ஓட்டையை அடைக்க முயற்சி செய்தனர். ஆனால் அந்த முயற்சி பலனளிக்கவில்லை. இதனால் விசைப்படகு தண்ணீரில் கொஞ்சம் கொஞ்சமாக முழுக தொடங்கியது. இதனால் அதிர்ச்சி அடைந்த மீனவர்கள் படகில் இருந்து கடலில் குதித்து தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது அவ்வழியாக வந்த மற்ற விசைப்படகுகள் கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த 9 மீனவர்களையும் பத்திரமாக மீட்டனர். அதன் பிறகு விசைப்படகு மூலம் கயிறு கட்டி கடலில் மூழ்கிய விசைப்படகை இழுத்து கொண்டு வந்தனர். சுமார் 3 கடல் மைல் தூரம் வரை இழுத்து வந்த போது அந்த விசைப்படகு இதனை அடுத்து முழுவதும் கடலில் மூழ்கியது. கடலில் மூழ்கிய விசைப்படகு அங்கேயே விட்டுவிட்டு கடலில் தத்தளித்த 9 மீனவர்களையும் மற்ற விசைப்படகு மூலம் பத்திரமாக கரைக்கு மீட்டு வந்தனர். இது தொடர்பாக உடனடியாக மீன்வளத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. நேற்று மீன்பிடித்துறை அதிகாரிகளுடன் விசைப்படகு உரிமையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் தொடர்ந்து ஆலோசனை மேற்கொண்டனர். அதன் அடிப்படையில் நேற்று மீன்பிடித்துறை அதிகாரிகள் உத்தரவின் பெயரில் கடலில் மூழ்கிய விசைப்படகை மீட்க அதிகாரிகள் தொடர்ந்து முயற்சித்து வருகின்றனர். நேற்று தின முயற்சி பலனளிக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து இன்று மீண்டும் கடலில் மூழ்கிய விசைப்படகை மீட்பதற்கான நடவடிக்கையை மீன்பிடி துறைமுக அதிகாரிகள் மற்றும் விசைப்படகு பணியாளர்கள் தொடர்ந்து முயற்சித்து வருகின்றனர். கடலில் மூழ்கிய விசைப்படகு 30 லட்சம் ரூபாய் மதிப்பும் படகில் இருந்த மீன் சுமார் 1 லட்சம் உள்ளிட்ட உபகரணங்கள் சேர்த்து 40 லட்சம் ரூபாய் இருக்கும் என்று தெரிய வருகிறது. நன்றி.